DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் அள்ளல்ல குறையாத செல்வமாக முருகப்பெருமானுடைய கருணை நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். முருகப்பெருமானுடைய நிகழ்வுகளுக்கும் முருகப்பெருமானுடைய அருளுக்கும் இவ்வளவுதான் அப்படின்னே கிடையாது. அது அள்ள அள்ள சுரங்கம் போல வந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுவையான ஒரு அனுபவம். அதாவது இதில் ரெண்டு விஷயங்கள் முக்கியம். ரெண்டு விஷயங்கள் புரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு ஜாதி மதம் கிடையாது. கடவுளுக்கு ஜாதி மதம்ங்கிறது கிடையவே கிடையாது. மனிதர்களான நமக்குத்தான் இந்த ஜாதி மதம் இதெல்லாம் இருக்குது. கடவுள் தன்னுடைய சந்நிதிக்குள்ள எல்லோரையும் வரவேற்க காத்திருக்கிறான். எல்லோரையும் அப்படின்னா உண்மையான பக்தி யாருக்கு காணப்படுகிறதோ அவரை வரவேற்க காத்திருக்கிறான். ரெண்டாவது, நன்றி மறப்பது கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை முருகப்பெருமான் நமக்கு ஒரு நிகழ்வின் மூலமாக உணர்த்துகிறான். இந்த நிகழ்வு நடந்த இடம் திருச்செந்தூர். இந்த நிகழ்வுக்கு காரணமானவர் ஐயா வழின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐயா வழி கன்னியாகுமரியில் சாமி தோப்பு அப்படிங்கிற இடத்துல ஐயா வைகுந்தர் அவரது ஆலயம் இருக்குது. அவர் அங்கே தான் கடைசி காலம் இருந்தார். ஐயா வழின்னு சொல்லுவாங்க. தலையில் ஒரு துண்டு கட்டியிருப்பாங்க, வேஷ்டி கட்டியிருப்பாங்க. இவங்களோட காஸ்டியூமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த ஐயா வழிக்கு வந்து ஐயாவுக்கு வந்து ஐயா வைகுந்தருக்கு உருவம் கிடையாது. இப்போ நம்மளாம் நம்மளோட தாத்தா, நம்மளோட அப்பா, நம்மளோட பெரியப்பான்னா ஒரு உருவம் இருக்குது, ஒரு ஃபோட்டோ இருக்கும். இல்லைன்னா அவர் இப்படி இருந்தார்னு சொல்லி அவரை வந்து ஒரு ஓவியமாக வர வச்சு நம்ம வச்சுருப்போம் வீட்டில். ஆனால் ஐயா வைகுந்தருக்கு உருவம் கிடையாது. அப்படின்னா இவரது பக்தர்கள் எப்படி வணங்குவார்கள் அப்படின்னா ஒரு நிலை கண்ணாடி, தன்னை அறிதல், அதுதான் ஐயா வைகுந்தர் வழியான பக்தி. தன்னை அறிதல். கண்ணாடிக்குள்ளே பார்த்தா யார் தெரியும்? நம்ம கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கிறோம், நம்ம தான் கண்ணாடிக்குள்ளே இருப்போம். நம்ம கண்ணாடியை பார்க்கிற போது நம்ம என்ன பண்ணுறோம்? அழகுபடுத்தி கொள்கிறோம். கண்ணாடியை பார்த்து தலை சீவுறது, பவுடர்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கறது பண்ணுறோம் இல்லையா? அது அல்ல. அதை பார்த்துட்டு கண்ணாடியில் நமது முகம் தெரியும் அல்லவா? நம்மக்கிட்ட எவ்வளவு துர்க்குணங்கள் காணப்படுகின்றன, எவ்வளவு ஒரு அலட்சியமான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படி ஒரு நெறி தவறின வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் நம்ம முகத்தை கண்ணாடியில் பார்க்குறப்ப நாம் உணர்ந்து கொண்டு நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த வழி. சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர் ஐயா வைகுந்தர். இவர் ஒரு நாளைக்கு இந்த சாமி தோப்பிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி பக்கத்தில் மருந்துவாழ் மலை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த மலைக்கு பேரே பாருங்க, மருந்து வாழ் மலை. மருந்துகள்லாம் இன்றைக்கும் மூலிகைகள்லாம் அப்படி அந்த இடத்துல குவிந்து கிடக்குமா. அத்தனை செடிகள், அத்தனை கொடிகள், அத்தனை மரங்கள் காணப்படுமா. அந்த காலத்தில் எந்த ஒரு வியாதியாக இருந்தாலுமே ஒரு மூலிகையினால் மட்டுமே அந்த வியாதியை சரி செய்தார்கள். அது எப்பேற்பட்ட கொடிய வியாதியாக இருந்தாலுமே அதற்குரிய மூலிகையை கண்டுபிடிச்சு அந்த மூலிகையில் ஒரு தைலம் தயார் செய்தோ அல்லது அந்த மூலிகையை அரைச்சோ எல்லாமே சரி பண்ணினாங்க. இந்த ஐயா வைகுந்தர் தினமும் என்ன பண்ணுவார், சாமித்தோப்பிலேருந்து புறப்பட்டு அந்த மருந்துவாழ் மலையில் ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்வாராம், ஒரு வாக்கிங். ஏன்னா அந்த இடத்துல போகிறதுங்கிறது அங்கே கிடைக்கிற காற்று அது எல்லாமே நம்ம உடம்புக்கு அத்தனை பலம் கொடுக்கும். திருவண்ணாமலை ஏன் கிரிவலம் போகிறோம்? மாதம் மாதம் பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலத்தில் எதற்காக பல லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிகிறார்கள்? அண்ணாமலையார், ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய மலை, அந்த மலையில் இருக்கக்கூடிய மூலிகைகள், அந்த மலையில் வாழக்கூடிய சித்தர்கள், கண்ணுக்கு தெரியாமல் வாழக்கூடிய சித்தர்கள், அந்த சித்தர்களின் அருளாசி கிடைக்கும். இரவு நேரத்தில் சந்திரன் வெளிச்சத்தில் அங்கே நடக்கின்ற போது அந்த மூலிகையோட காற்று நமக்கு கிடைக்கும். அது நமது உடலுக்கு சுகந்தமானது. இவ்வளோதான். அதுக்கு தான் கிரிவலம் நம்ம போகிறோம். கிரிவலம் போகிற காரணமே அதுதான். அதுபோல் ஐயா வைகுந்தர் என்ன பண்ணுவாராம், தினமும் இங்கே மருந்துவாழ் மலைக்கு வருவார். காலையில் நடப்பயிற்சி மேற்கொள்வார். அப்போ அந்த இடத்துல ஒரு பணியாள், ஒரு நாடார் இனத்தவர். ஏன் நாடார் இனத்தவர் இந்த இடத்துல சொல்கிறேன்னா இதை சொல்லி ஆக வேண்டும், அப்போ தான் உங்களுக்கு புரியும், இந்த சம்பவம் புரியும். அவர் வந்து அங்கே இந்த மாடுகளை மேய்த்து பராமரிக்கக்கூடிய பணிகளை பண்ணுறார் இந்த காலத்தில், 200 வருடங்களுக்கு முன்னால். அவரை ஒரு நாள் ஐயா வைகுந்தர் கூப்பிட்டுட்டு, ஏன்பா உனக்கு திடீர்னு ஒரு புதையல் ஒன்று நான் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, ஒரு புதையலை ஒன்று கொடுக்குறேன்னு வச்சுக்கியேன், ஒரு தங்கம், தங்க காசுகள் இதெல்லாம் நான் ஒரு புதையலை கொடுத்தா நீ அதை என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கிற.
எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? வாழ்க்கையில் ஏதான ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு ஒரு புதையல் கிடைக்காதா, தங்க காசெல்லாம் கிடைக்காதா, அதை வச்சு நம்ம கடனெல்லாம் அடைக்க முடியும், இன்னும் சௌகரியமாக வாழ முடியும், தேவைப்பட்டவங்களுக்கு கொடுக்க முடியும். எல்லாருக்குமே இந்த எண்ணங்கள் இருக்குது. சில பேர் கிடைக்கிறத முழுசாக தாங்களே அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பொருள் கிடைக்கிறது அப்படின்னா அந்த பொருள் நமக்கு எப்படி கிடைக்கும்? இறைவனோட அனுகிரகம் இருக்கணும், நமக்கு பூர்வ ஜென்ம பலம் இருக்கணும். இப்போ ஐயா வைகுந்தர் கேட்கிறார், இந்த மாடு மேய்க்கிற தொழிலாளி ஒரு நாடார் இனத்தவற்றை கேட்கிறார், நீ என்ன பண்ணுவே அப்படிங்கிற. ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன். இந்த மருந்து வாழ் மலை இருக்குது பார்த்தியா, இந்த மலையில் புதையல் இருக்குது. யார்? ஐயா வைகுந்தர் சொல்கிறார், பெரிய மகானவர். நீங்கள் அந்த சவுத்து பக்கம் மதுரை பக்கம் தாண்டியாச்சுனாலே அங்கங்கே பல ஊர்கள் அவருக்கு கோவில் காணப்படும், ஒரு வழிபாட்டு நிலையம் காணப்படும். அவ்வளவு ஏன் சென்னையிலே இருக்குது. சென்னையில் மணலியில் போனீங்கன்னா அவருக்கெல்லாம் வழிபாட்டு இடங்கள்லாம் நிறைய இருக்குது. அவருடைய பக்தர்களும் காணப்படுகிறார்கள். அவர் கேட்குறார், இந்த மருந்துவாழ் மலையில் புதையல் இருக்கு, அந்த புதையலை நான் உனக்கு அடையாளம் காமிக்கிறேன், அந்த புதையலை அடையாளம் காமிக்கிறேன், அந்த புதையலை நீ கண்டு எடு, தோண்டி எடு, அந்த புதையலை எடுத்துட்டு நீ என்ன தெரியுமா பண்ணணும் அப்படின்னு கேட்கிறார். சொல்லுங்க சாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் பண்ணுறேன் அப்படிங்கிற. திருச்செந்தூர் கோவிலுக்கு, திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு தேர் கிடையாது. அன்றைக்கி வரைக்கும் தேர் கிடையாது. 200 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை அது. தேர் கிடையாது. கிடைக்கிற இந்த பொக்கிஷத்தை புதையலை வச்சு, தங்க காசுகளை வச்சு, உரிய தச்சர்களை கொண்டு, உரிய ஸ்தபதிகளை கொண்டு அந்த திருச்செந்தூர் தலத்திற்கு போய் நீ ஒரு தேர் பண்ணி கொடுக்கணும். கொடுக்கறியா அப்படிங்கிற. கண்டிப்பாக சாமி. அதில் கொஞ்சம் கூட தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த நாடார் நண்பர் கேட்கல. மாடுகள் மேய்க்கக்கூடிய அந்த தொழிலாளி கேட்கல. ஏன்னா சொல்றது யாரு? ஒரு பெரிய மகான், ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தினவர் ஐயா வைகுந்தர் அப்படிங்கிறவர். நீங்கள் சொல்றதை நான் அப்படியே கேட்கிறேன் அப்படிங்கிறார். அடுத்தவரை கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்தை காண்பிக்கிறார். யார்? ஐயா வைகுந்தர். ஒரு இடத்தை காண்பிச்சு, இந்த இடம்தான் கரெக்டாக காமிக்கிறார். இந்த இடத்துல உச்சி வெயில் நேரத்தில், எப்போ உச்சி வெயில் மத்தியான நேரத்தில் நீ இந்த இடத்துல தோண்டு, ஒரு புதையல் கிடைக்கும், அதை வச்சு நீ தேர் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சுடு அப்படிங்கிறார். அது முருகப்பெருமானுக்கு ஒரு தேர் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயமா?
ஒரு முருகப்பெருமானுக்கு ஏதான ஒரு பொருளை ஒரு வேலை காணிக்கையாக கொடுத்தாலோ, முருகப்பெருமானுக்கு ஒரு வஸ்திரத்தை காணிக்கையாக கொடுத்தாலோ, முருகப்பெருமானுக்கு ஒரு மாலையாக வாங்கி கொடுத்தாலோ நாமெல்லாம் பூரித்து போகிறோம். ஆஹா, முருகனுக்கே கொடுக்கறதுக்கான ஒரு பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம எப்படியெல்லாம் மகிழ்ந்து போகிறோம், பரவசப்படுகிறோம். ஆனால் அந்த முருகனுக்கு தேர் செய்யறதுங்கிறது சாதாரணமா? தேர் என்றால் என்ன? தேருங்கிறது இன்னொரு ஆலயம். ஒரு கோவில் கட்டுவது போல, ஒரு ஆலயத்தை புதிதாக நிர்மாணிப்பது போல, ஒரு ஆலயம் எப்படி காணப்படுகிறதோ அதனுடைய இன்னொரு வடிவம் மரத்தினால் ஆன வடிவம்தான் தேர். நீங்கள் ரெண்டையும் மைண்டில் வச்சு பாருங்க. ஒரு சுவாமியோட கருவறை, சுவாமியோட கருவறை அப்படியே மைண்டில் கொண்டு வாங்க. அப்படியே இந்த பக்கம் தேர் கொண்டு வாங்க. எப்படி இருக்கும்? சுவாமியோட கருவறையில் மூலவர் இருப்பார். இந்த தேருக்கு பார்த்தீங்கன்னா கருவறை மேலே இருக்கும், கொஞ்சம் மேலே ஏறணும், அதில் உற்சவர் இருப்பார். கருவறைக்கு மேலே மூலவர் இருக்கிற கருவறைக்கு மேலே விமானம் காணப்படும். இங்கே பாருங்க, தேரில் பாருங்க, அந்த உற்சவருக்கு மேலே விமானம் மரத்தினால் அமைப்பார்கள். ஒரு கருவறை எந்த அளவுக்கு பரிசுத்தமாக காணப்படுகிறதோ அதே போல அந்த தேரின் பிரதான இடமும் காணப்படும். அங்கே எப்படி அர்ச்சகர்கள் பூஜிக்கிறார்களோ அதே போல நகருகின்ற இந்த கோவிலில், அதாவது இந்த தேரில் அர்ச்சகர்கள் அமர்ந்து கொண்டு வருகின்ற பக்தர்கள் கொடுக்கின்ற அந்த அர்ச்சனை தட்டை வாங்கி அங்கே தேங்காய் உடைச்சு அந்த தெய்வத்திற்கு நிவேதனம் செய்வார்கள், ஆரத்தி காண்பிப்பார்கள். தேர் என்பது நடமாடுகிற ஒரு கோவில். என்ன காரணத்தினால தேர் அப்படிங்கிறத வந்தது அப்படின்னா, நமது முன்னோர்கள் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. நமது முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் எங்கே படித்தாங்க, என்னமோ வாழ்ந்தாங்க. கிடையாது. அப்படி நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்மை விட மூடர்கள் கிடையாது, நம்ம விட மூடர்கள் கிடையாது. பாருங்க, இந்த தேரை எதுக்கு கொண்டு வராங்க? அந்த காலத்தில் வயசானவங்க, வீட்டில் இருக்கிற நோய்வாய்ப்பட்டவர்கள் கோவில்களுக்கு செல்ல முடியாது, வீட்டை விட்டு புறப்பட முடியாது. வீட்டை விட்டு புறப்பட்டு போயாச்சுன்னா அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும், நோய் இருக்கும், கோவிலுக்குள்ளே போக முடியாது, பலருக்கும் தொற்றிக்கொள்ளலாம், எவ்வளவோ ஆபத்துகள் இருக்கு. அதனால் அந்த கடவுளே என்ன பண்ணினார், பக்தர்களை தேடி வருதல், அதுதான் தேர் திருவிழா. அதான் தேர் திருவிழா. சுவாமியே தேடி வருவார், நம்மளை தேடி வருவார். ஒவ்வொரு வீட்டு வாசலையும் நிற்கும் நாதஸ்வர மேளத்தோட வேத கோஷத்தோட. பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் திருவிழா மாதிரியே தேர் வீடு வீடாக வரும். வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வெளியில் வருவாங்க, வெளியில் தண்ணி தெளிப்பாங்க, கோலத்தை போடுவாங்க, எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த தேரை செய்கிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறது? ஒரு சாதாரணமான பசுக்களை மாடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு தொழிலாளிக்கு ஐயா வைகுந்தர் கொடுக்கிறார். எந்த கோவிலுக்கான தேர்? திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு.
அந்த இடத்துல புதையல் இருக்கு, நீ புதையலை உச்சி வெயிலில் தோண்டு அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? உச்சி வெயிலில் வந்துட்டார். அன்னைக்கு தோண்டுகிறார். அந்த இடத்துல கொஞ்சம் தூரம் தோண்டுகிறார். ஒரு மரப்பெட்டி காணப்படுகிறது. ஒரு மரத்திலான பெட்டி. அந்த பெட்டியை கஷ்டப்பட்டு வெளியில் எடுக்கிறார். யார்? இந்த நாடார் எடுக்கிறார். எடுத்துட்டு திறந்து பார்க்கிறார். உள்ள பிரகாசத்தோடு சொக்க தங்க காசுகள் எக்கச்சக்கம் இருக்கு. இத்தனை தங்க காசை வச்சு தான் என்ன பண்ணணும்? தேர் பண்ணணும். திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு தேர் பண்ணணும். யாருடைய உத்தரவு? ஐயா வைகுந்தருடைய உத்தரவு. அவருக்கு தெரிஞ்சால் அவரே எடுத்திருக்க முடியாதா? அவரே தனக்கு தெரிஞ்சவங்களை வச்சு நீ தேர் பண்ணி கொடுன்னு சொல்ல முடியாதா? மகான்கள் நடத்துகிற செயல்களும் தெய்வங்கள் நிகழ்த்துகிற செயல்களும் இவையெல்லாம் நாடகங்கள். நமக்கு பலவிதமான படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய இவெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் இதெல்லாம் நடக்கிறது. இவர் எடுத்துட்டார். முழுக்க முழுக்க சொக்க தங்கம் இருக்கு. இந்த தங்கத்தை வச்சு என்ன பண்ணணும்? தேர் பண்ணணும். திருச்செந்தூர் முருகனுக்கு தேர் பண்ணணும். எல்லாத்தையும் பத்திரமா கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்துட்டு ஒரு நாள் திருச்செந்தூருக்கு போகிறார். திருச்செந்தூர் கோயிலுக்கு இந்த பெட்டி எடுத்துகிட்டே போகிறார். அந்த காலத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்திற்குள் நாடார்கள் நுழைய முடியாது. 200 வருடங்களுக்கு முன்னால் உள்ளே போக முடியாது. இவர் வெளியில் இருக்கார். ஆலய அதிகாரிகளை அழைக்கின்றார். ஆலய அதிகாரிகள் வருகிறார்கள். அதன் பிறகு என்ன ஆனது? இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.